முன்னொரு காலத்துல ஒரு அழகான கிராமம் இருந்தது. ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு முனிவர் வந்திருந்தாராம். வந்தவர் அந்த ஊருக்கு மத்தியில இருந்த ஒரு மரத்தடியில உட்கார்ந்துகிட்டாரு. ஆனா அந்த ஊர்க்காரங்க யாருமே அவரை கண்டுக்கவே இல்லையாம். அவங்க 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 வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்களே தவிர இவரை திரும்பி பார்க்கவே இல்லை. இவருக்கா கடுமையான கோபம் வந்துடுது. முனிவராச்சே, கோபம் வந்தா என்ன செய்வாரு? சாபம் தானே விடுவாரு. அதே மாதிரி இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு இந்த ஊர்ல மழையே பெய்யாது, வானம் பொய்த்துடும் அப்படின்னு சாபம் விட்டுட்டாராம். இந்த சாபத்தை பத்தி கேள்விப்பட்ட ஊர் மக்கள் எல்லாரும் என்ன செய்யறதுன்னே தெரியாம கவலையோட வந்து முனிவர் காலடியில உட்கார்ந்துகிட்டாங்க. மன்னிப்பும் கேட்டாங்களாம். சாப விமோசனம் ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். இதையெல்லாம் மேல இருந்தே பகவான் விஷ்ணு கவனிச்சிட்டு இருந்தாரு. பரந்தாம சங்கு ஊதினா தான் மழை வரும் அப்படின்றது நம்பிக்கை. ஆனா இந்த ஊருக்கு தான் ஐம்பது வருஷத்துக்கு மழையே வராதுன்னு முனிவர் சாபம் விட்டுட்டாரே, அப்புறம் நாம ஏன் சங்க ஊதணும், இனிமே இந்த சங்குக்கு வேலையே இல்லை, ஓய்வு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சு சங்கை எடுத்து தன்னோட தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டாராம். ஆனா கிராமத்துல ஒரு அதிசயம் நடந்தது. அது என்னன்னா, எல்லாரும் கவலையோட இருக்கும்போது ஒரே ஒரு விவசாயி மட்டும் தன்னோட கலப்பையை எடுத்துக்கிட்டு வயலுக்கு போயிட்டு வருவாரு. தினமுமே இது மாதிரி நடந்துட்டு இருந்தது.
இதை எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்த அந்த ஊர் மக்கள் இவரை பரிதாபமா பார்த்தாங்களாம். ஐம்பது வருஷத்துக்கு மழையே பெய்யாத போது வயலுக்கு போய் இவன் என்னதான் செய்யறான் அப்படின்னு நினைச்சு ஒரு நாள் இந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்டே விட்டாங்களாம். ஏன்பா நீ செய்யறது முட்டாள்தனமா இல்லையா? ஐம்பது வருஷத்துக்கு தான் மழை வராதே, அப்புறம் வயலுக்கு போய் நீ என்னதான் செய்யற அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க ஒரு பதில், அதுதான் ஹைலைட்டே. அது என்னன்னா, ஐம்பது வருஷத்துக்கு மழை பெய்யாதுன்னு எனக்கும் தெரியும், அதனால நானும் உங்களை போலவே உழுதிடாம இருந்தா ஐம்பது வருஷம் கழிச்சு உழுவது எப்படி அப்படின்றது எனக்கு மறந்தே போயிடும், அதனால தான் தினமும் ஒரு முறையாச்சும் போய் உழுது பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இதையெல்லாம் வானத்துல இருக்கிற பரந்தாமனுக்கு கேட்டுச்சு. இதை கேட்டதும் அவரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆமால, ஐம்பது வருஷத்துக்கு சங்கு ஊதாம இருந்தா அப்புறம் நாமளும் சங்கு எப்படி ஊதுறதுன்றத மறந்தே போயிடுவோம் அப்படின்னு நினைச்சு சங்கு எடுத்து ஊதி பார்க்க ஆரம்பிச்சாராம். அப்புறம் என்னங்க, இடி இடிச்சுது, மழை பெய்ய ஆரம்பிச்சது, நம்பிக்கை ஜெயிச்சிடுச்சு.
ஒரு செயலை நம்பிக்கையோடு செஞ்சோம்னா அதோட பலன் என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமா கிடைக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.